ஔவையாருக்கு ஒரு கோயில். நாகர்கோயிலுக்கு வடகிழக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் செண்பகராயன் புதூர் என்னும் சிற்றூர் உள்ளது. அதன் அருகில் ஔவையாரம்மன் கோயில் ஒன்று உள்ளது. அந்த அம்மனின் சிலை முதியவளான ஒரு பெண் கையில் ஊன்றுகோல் ஊன்றி நிற்பது போல கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஔவை பாட்டியின் கோயில் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. ஔவைக்கென உள்ள ஒரே கோயில் இது மட்டும்தான். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அரிசி மாவை கொண்டு வந்து கொழக்கட்டையும் கூழும் செய்து அம்மனுக்கு படைக்கிறார்கள். பிள்ளையாருக்கு தேனாபிஷேகம். கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள ஊர் திருப்புறம்பியம். இங்குள்ள சிவாலயத்தில் உள்ள விநாயகரின் பெயர் பிரளயம் காத்த விநாயகர். கடல் நுரையால் செய்யப்பட்டவர். எனவே விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டுமே இவருக்கு தேனால் அபிஷேகம் நடைபெறுகிறது. தேன் கீழே விழாமல் விநாயகர் சிலையால் உறிஞ்சப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செய்து பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். வாள் ஏந்திய Murugan. உசிலம்பட்டி புத்தூர் தலத்தில் உள்ள மூலவர் சுப்பிரமணியர் இடுப்பில் கத்தி, பாதத்தில் காலணி, காலில் போர் வீரர் அணியும் தண்டையுடன் காட்சி தருகிறார். இது ஒரு அபூர்வமான தோற்றமாகும். அதிசய அர்த்தநாரீஸ்வரர். எல்லா ஆலயங்களிலும் அர்த்தநாரீஸ்வரர் நின்ற நிலையில் இருப்பார். தஞ்சை மாவட்டம் திருக்கண்டியூர் தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் உட்கார்ந்த நிலையில் உள்ளார். உழவன் சனீஸ்வரர். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடையே உள்ள திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலில் சனி பகவான் ஈஸ்வர பட்டம் பெற்று மகாலட்சுமி ஸ்தானத்தில் அமர்ந்து ஏர் கலப்பை காக்கையோடு காட்சியளிக்கிறார். பஞ்சலோக துவாரபாலகர். தென்னாங்கூர் கோயிலில் பாண்டுரங்கன் ரகுமாயி கர்ப்பகிரகத்துக்கு வெளியே இருக்கும் பஞ்சலோக துவார பாலகர்கள் சுமார் இரண்டரை டன் எடை உள்ளவை. இந்த சிலைகள் ஒரே வார்ப்பில் வார்க்கப்பட்டவை. அதிசயமான திருமேனிகள். வெந்நீர் அபிஷேகம். தஞ்சை மாவட்டம் தில்லைஸ்தானம் தலத்தில் கிருதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இறைவன் சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். இவருக்கு நெய் அபிஷேகம் நடந்ததும் வெந்நீர் அபிஷேகமும் செய்விக்கப்படுகிறது. விளமல் மூலவர். திருவாரூரை அடுத்த விளமல் பதஞ்சலி மனோகர ஆலயத்தின் மூலவர் மண்ணாலான சுயம்பு மூர்த்தி. இவருக்கு தீபாராதனை நடக்கும்போது அந்த ஒளியானது லிங்கத்தில் பிரதிபலித்து லிங்கம் தீபஜோதியாக தெரியும்.
அதிசய வன்னிமரம். கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயத்தின் தலமரம் வன்னி. இதன் வயது என்ன என்று யாராலும் கூற முடியவில்லை. மிகவும் பழமையான இம்மரம் பூ பூக்கும், ஆனால் காய் காய்க்காது. ஒரு பக்கம் முள்ளிருக்கும், மறுபக்கம் முள்ளிருக்காது. இம்மரத்தின் இலையை பறித்து தண்ணீரில் போட்டால் எவ்வளவு நாளானாலும் தண்ணீர் கெடுவதில்லை. வீதி உலா வராத நடராசர். ராமேஸ்வரம் கோயிலில் ராஜசபையில் உள்ள சபாபதி நடராசர் எந்த விழாவிலும் வீதி உலா புறப்படுவதில்லை. எடை அதிகமாகும் பிரம்மாண்ட கல்கருடன். கும்பகோணத்தை அடுத்த நாச்சியார் கோயில் தளத்திலுள்ள பெருமாள் கோயிலில் காணப்படும் பெரிய கல்கருட வாகனம் சிறப்பு மிக்கது. கருவறையில் இருந்து நாலு பேர் தூக்கி வர பல படிக்கட்டுகள் கீழே இறங்கி அலங்கார மண்டபம் வருவதற்குள் கருடனின் எடை அதிகமாவதால் நான்கு, எட்டு, பதினாறு, இருபத்தி நான்கு, முப்பத்தி இரண்டு, அறுபத்தி நான்கு பேர் வரை தூக்கி வருவர். வீதி உலா ஆன பின் திரும்ப கருவறை செல்லும் போது எடை படிப்படியாக குறைந்து கடைசியில் கருவறையில் நான்கு பேர் மட்டுமே கொண்டு சேர்ப்பர். இது வேறு எங்கும் நிகழ்வதில்லை. ஆண்டுக்கு இரண்டு முறை நடைபெறும் விழாவின் போது மட்டும்தான் பெருமாள் இந்த கல்கருட வாகனத்தில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். சூரிய கடிகாரம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் திருவிடைமருதூர் அருகிலுள்ள திருவிசநல்லூர் ஸ்ரீ யோகநந்தீஸ்வரர் திருக்கோயிலின் தென்புற மதில் சுவரின் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்ட அதிசய கடிகாரம் உள்ளது. அது எந்திரத்தினால் ஓடும் கடிகாரம் அல்ல, சூரிய ஒளியின் மூலம் நேரம் காட்டும் கடிகாரம். காலையில் சூரியன் உதித்ததில் இருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த அதிசய கடிகாரத்தை அமைத்துள்ளனர். ஒரு அரைவட்ட கோலம் அமைத்து அதை சுற்றிலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலான எண்கள் குறிக்கப்பட்டுள்ளன. இதன் நடுவே பித்தளையாலான ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரிய ஒளி இந்த ஆணி மீது பட்டு இதன் நிழல் எந்த எண்ணின் மீது விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரமாகும். இது இன்று வரை மிக சரியாக நேரம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இருவகை ஆகம பூஜை. திருச்செந்தூரில் குமார ஆகமம் மற்றும் சிவ ஆகமம் ஆகிய இரண்டு விதங்களில் பூஜை நடைபெறுகிறது. இரு தலவிருட்சங்கள். சிதம்பரத்தில் ஆல் மற்றும் தில்லையும், திருமழபாடியில் மா மற்றும் வன்னியும் தல விருட்சங்களாக உள்ளன. விடியற்கால பூஜை. சிவாலயங்களில் காலை சந்தி எனப்படும் ஆராதனை காலை ஆறு மணி அளவில் நடைபெறுவது வழக்கம். ஆனால் மயிலாடுதுறை அடுத்த பொன்னூர் தலத்திலுள்ள ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயத்தில் விடியற்காலை நான்கு மணிக்கெல்லாம் காலை பூஜை நடைபெறுகிறது. தட்சிணாயனம் உத்தராயணம். கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோயிலில் தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல் என்ற இரு வாயில்கள் உள்ளன.
நாகமுருகன். காஞ்சிபுரம் குமரக்கோட்ட Murugan க்கு ஐந்து தலை நாகம் குடைபிடிக்கிறது. வள்ளி தெய்வானைக்கு மூன்று தலை நாகம் குடைபிடிக்கிறது. இது ஒரு அபூர்வ தரிசனமாகும். திருக்கோயில் திருக்குளம் கோயில் எதிரிலோ பக்காவாட்டிலோ இருக்கும். திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூர் சிவன் கோயில் மூன்று திசையிலும் சுற்றி பாவடிவில் குளம் உள்ளது. இது அகழி என்று சொல்லப்படுகிறது. பிறை சூடிய அம்மன். கும்பகோணத்தை அடுத்து திருநாகேஸ்வரம் தலத்து அம்பாளின் சிரசில் கார்த்திகை மாதம் பௌர்ணமியன்று முழு நிலவும் பிரகாசிக்கிறது. இதனால் இந்த அம்பாளுக்கு பிறை சூடிய அம்மன் என்ற பெயரும் உண்டு. கல் தாமரை. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் கோவிலில் ஒரு தாமரை மலர் இருக்கிறது. அதில் இரண்டு அரிய சிறப்புகள் உள்ளன. அது கருங்கல்லால் ஆனது. இரண்டாவது, அந்த கல் தாமரை சுழல்கிறது. வினோத விநாயகர். பொதுவாக எந்த சுவாமி கோவிலுக்குள் உள்ளாரோ அந்த சுவாமியின் வாகனத்தைத்தான் சுவாமியின் முன்னால் உள்ள பலிபீடத்தில் வைப்பது வழக்கம். விநாயகருக்கு பலிபீடத்தில் மூஞ்சூறு வைப்பர். ஆனால் புதுக்கோட்டையில் உள்ள ஒரு கோயிலில் விநாயகருக்கு யானையையே வாகனமாக வைத்துள்ளனர். கோயிலின் பெயர் நூதன விநாயகர் கோயில். லிங்க வடிவ பலாப்பழம். குற்றாலம் திருத்தலத்தின் தலமரம் பலாமரம். இம்மரத்தின் இம்மரத்தில் காய்க்கும் பலாச்சுளை லிங்க வடிவில் காய்ப்பதுடன் வருடம் முழுவதும் காய்த்துக் கொண்டிருப்பதுதான் அதிசயமாகும். யாரும் இதை பறிப்பதும் இல்லை. இரு சண்டேஸ்வரர்கள். திருஆய்ப்பாடி தலத்தில் வடக்கு பிரகாரத்திலும் அர்த்த மண்டபத்திலுமாக இரண்டு சண்டேஸ்வரர்கள் காணப்படுகிறார்கள். திருவெறும்பூர் அதிசயம். தினமும் சுவாமிக்கு பூஜை செய்யும் போது கருவறையில் எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து வந்து நெய்வேத்தியத்தினை எடுத்துச் செல்கின்றன. இதனை இறைவனை எறும்பு வடிவில் எடுப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் இவ்வாலய இறைவனை வழிபடுவது சிறப்பு. இதனை காண நீங்கள் திருச்சியை அடுத்துள்ள திருவெறும்பூருக்கு வாருங்கள். எறும்பாக வரும் இறைவனின் பெயர் எறும்பீசர். மேலும் பல ஆன்மீக விஷயங்களோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.